அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம் வாழ்வில் ரஹ்மத்தை, செல்வத்தை, பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான குர்ஆன் வசனத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு ஆயத்தை நாம் ஓதி வருவதனால நமக்கு நிறைய பலன்கள் இருக்குது. இந்த ஒரு ஆயத்தை நாம் தினமும் காலையிலும் மாலையிலும் நாம் ஒரு 3 முறை ஓதி வந்தாலே போதும். மிக சிறிய ஒரு துவா தான். இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வருவதனால நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வந்து நமக்கு எளிதாக முடியும். நம்ம செய்யக்கூடிய, நம்ம ஈடுபடக்கூடிய காரியங்களில் வந்து எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நமக்கு எளிதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து நடத்தி கொடுப்பான். இந்த ஒரு துவாவை ஓதி நாம் ஆரம்பிக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயும் நமக்கு வந்து வெற்றி தான் நமக்கு கிடைக்கும். தொட்டதெல்லாம் நமக்கு வெற்றியை கிடைக்கும். அதே போல் நம்ம நினைத்ததெல்லாம் நடக்கும். பண மழை பொழியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து ரஹ்மத்தை வந்து மழையாக பொழிவான். ரஹ்மத்தை வேண்டி நம்ம கேட்கக்கூடிய ஒரு துவா தான் இந்த ஒரு துவா. இந்த ஒரு துவா பார்த்திங்கன்னா சூரா கௌஃபில் உள்ள ஒரு ஆயத்து தான். இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வருவதனால நமக்கு பண மழை பொழியும், செல்வங்கள் பெருகும், பரக்கத் குவியும், ரஹ்மத்தை அல்லாஹு தஆலா நமக்கு வாரி வாரி வழங்குவான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆயத்து இந்த ஒரு ஆயத். அதே போல் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு விலகும். நாம் நினைத்த காரியங்கள் எல்லாம் நமக்கு நடக்கும். நம்ம தொட்ட காரியங்களை எல்லாத்துலேயும் நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்முடைய காரியங்களை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மிகவும் எளிதாக நடத்தி தருவான். இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வந்தாலே போதும். நம்ம காலையிலும் மாலையிலும் இந்த ஒரு ஆயத்தை மூன்றே மூன்று முறை ஓதிக்கங்க. நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய, நம்ம அன்றாடம் தொடங்கக்கூடிய எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் நமக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல் அல்லாஹு தஆலா நமக்கு ரஹ்மத்தை வாரி வாரி வழங்குவான். பணம் நமக்கு வந்து பணம் என்னும் செல்வம் பெருகும். இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வருவதனால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ரஹ்மத்தை மழையாக பொழிய செய்வான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான துவா. அந்த ஒரு சிறப்பான துவா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு துவா சூரா கௌஃபில் 10வது ஆயத்தாக இடம்பெற்றிருக்கு. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா வ ஹய்யுலனா மின் அம்ரினா ரசதா. இன்னொரு தடவை சொல்கிறேன். ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா வ ஹய்யுலனா மின் அம்ரினா ரசதா. இந்த துவாவுடைய பொருள், எங்கள் இறைவா, நீ உன்னிடம் இருந்து எங்களுக்கு ரஹ்மத்தை அருள்வாயாக. எங்கள் இறைவா, நீ உன்னிடம் இருந்து எங்களுக்கு ரஹ்மத்தை அருள்வாயாக. இன்னும் நீ எங்களுக்கு எங்கள் காரியத்தை பலனுள்ளதாக சீர்திருத்தி தருவாயாக. இந்த துவாவுடைய பொருளை பார்த்தாலே நமக்கே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு துவா.
இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை காலையிலும் மாலையிலும் ஒரு 3 முறை ஓதிக்கங்க. அல்லாஹு சுபஹான தஆலா நமக்கு பணம் என்னும் செல்வத்தை வந்து வாரி வாரி வழங்குவான். ரஹ்மத்தை நமக்கு வந்து மழையாக பொழிய செய்வான். அதோடு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காரியங்களும் அல்லாஹு சுபஹான தஆலா நமக்கு எளிதாக நடத்தி தருவான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.